வாழ்க மன்னவர், வாழ்க வாழ்க வாழ்க.
மாமன்னர் மாமன்னர் மாமன்னர். சரியான பூனை காசு இல்லையா நீ? சும்மா தானே வந்திருக்கிற, என்னத்துக்கு அடிப்பா? உன் அம்மா தாலி அறக்கா. ஒரு நேரமான மன ஓட்ட பலாலு கொடுத்துருவோம் நான். சும்மா ஊராப்ட்டு புள்ளி மானாரி அடிச்சுக்கிற. This is உன் அம்மா கெவுரு வடை.
இல்லடா உளுத்த வடை.
ஏய், என்ன வாடிக்க வரான்?
என்னங்க என் மிச்சா கோவக்காரங்க, ஒரு நேரம் போல இருக்க மாட்டான், தூக்கி போட்டு நக்கிடுவான் அவன்.
அதுக்கு தான் வர்றாங்க நான்.
இல்லடா நரிக்கிடுவேன் நரிக்கிடுவேன் நரிக்கிடுவேன்.
அதுக்கு தாண்டா வர்றேன் கம்பெனிக்கு.
ஈஸ்வரா ஈஸ்வரா.
கம்யூனிட்டி கம்யூனிட்டி, நீ ஏன்டா ஒரு வாயில வைக்கிற?
நான் எங்கடா வச்சேன்?
டேய் வரலப்பா வரல. ஐயா வர வர மஞ்சாலுக்கு வர மாதிரியே வந்து கோவம்.
அப்ப என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
யாரு நீ தானே? தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தேடினேன்.
சோத்து பாத்துக்கா போய் தேடு, போ. சோத்து பாத்துக்கா போய் தேடுப்பா.
அந்த மாதிரி பார்த்தவள.
அடுத்த வரை நீ பார்த்தால அடிங்க ஓய்க்கெல்லாம் டப்ஸா கண்ணா. என்னங்க?
நான் வரும் பொழுதை
ஆமா
ஆமாங்க
எனக்கு வாழ்த்தொழி ஒழிப்பீர்கள்.
ஆமாங்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
ஆ ஆமா,
வாழ்க மன்னவர்.
வாழ்க மன்னவர்.
வாழ்க்கை மன்னவன் சொல்லு. வாய் நான் வந்தா சொல்லும் போது உனக்கு.
ஏய், பிடிமானத்தோடு பேசணும்டா.
முடிமானத்தோட பேசுற கீழே பிடிச்சி தள்ளிடுவேன். என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான். அமாவாசை பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அட்டைக்கு ஆகாது. எங்க அப்பாவே 4 தரம் அடிச்சுக்கிறேன்னா பாத்துக்கோ.
ஏ கண்ணு, ஏய், நான் ராஜாடா ராஜா.
ஓ my God. உன் வீட்டுக்கு தான் நீ ராஜா, என் வீட்டுக்கு நான் ராஜா. ஆ ஆ ஆமா
ஏய், மன்னர் வரும்போதை வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வணங்க வணங்க. ஆமாங்க. ஏய்
ஆ
வாழ்க மன்னவர் என்று வாழ்த்தோழி வீசினீர்கள்.
ஆமாங்க.
ரைட்டு.
ஆனா கட்சியா என்ன?
ஆ
ஏடா எப்ப வாதால் வந்து எப்போதும்
ஆ என்னங்க?
பீரால் துணி மாட்டேங்கிறா.
வாழ்த்தொழி வீசினீர்கள்.
ஆமா
கட்சியா என்ன?
ஐயா தப்பா நினைக்காதீங்க. வயிற்றுல டம் இருக்கிற வெறும் வாழ்க்கை வாங்கி வந்தது. இந்த வேக்காட்டுல அப்பப்போ சூடு ஏத்து, அப்பப்போ சூடு இறக்குது. இறக்க சொல்ல வாய். ஏ போல்டு கைட்டுக்கு நிக்குதுடா. ஆ என்னங்க?
வரங்க.
ஆகட்டுங்க.
ஆ
அவைக்கு முன்னதாக வர வேண்டியதானே,
ஆமாங்க.
ஆமா, நாங்க வரத்துக்கு தான் நேரம் ஆச்சு.
ஏன் இந்த கால தாமதம்?
உன்னை யார் ஊருக்கு முன்ன வர வந்தியா?
அதானே.
தப்பு தான், தப்பு தான்பா.
என்ன தப்பு தான்? தப்பு தான் தெரிஞ்சு ஆச்சாண்டே நிக்க வேண்டியதானே. ஊருக்கு முன்ன போய் சாப்பாட்டு உக்காந்துக்கிற
என்ன நான் கேட்கறேன்?
என்ன? ஏன்டா நேரம் கேக்குற? அதானே கோவப்படாத, கோவப்படாத, கொரோனா வரும்.
வர வராத்தா வர வைக்கிறேன்.
Sit down please, take your metal seat.
என்னடா சொல்றான்?
உக்காருங்க
Sorry, take your plastic seat. எட்டு போடுறா, எட்டு போடுறா.
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
ம்
ராஜா வீட்டு புள்ள மாதிரியே நிக்கிறான் பாரு. ராஜா வீட்டு புள்ள மாதிரி, ராஜா வீட்டு புள்ள மாதிரியே நிக்கிறான் பாரு.
அவர் உட்காரத்துக்கு என்னடா அடிக்கிற?
எட்டு போனண்டா, அவரு மகாராஜாடா.
அம்மா தூத்த ஏன்டா ஒரு போட்டீங்க?
அவர் யாரு? நம்ம சாமா இல்ல?
ஆமா, எஜமான் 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 எஜமான்.
எஜமா எஜமா.
எஜமா
ஆமாங்க. ஏன்டா நேரம் கேக்குற? சாமி எனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல சாமி.
மூணு.
என்ன என்ன குறைக்குதுன்னே தெரியல. பொண்ணு வீட்டுக்காரன் வந்து பாக்குறான், பார்த்துட்டு போய் நேக்கிறான். மறுபடியும் வந்து பாக்குறான், பார்த்துட்டு போய் நேக்கிறான். என்ன குறை கண்டுபிடிச்சானுங்களே தெரியல.
என்ன உடம்புல குறைபாடு இருக்கா?
ஆளு குள்ளமாகறனே, அதனால சின்ன பையன் பழுக்குது, இன்னும் வயசுக்கு வரல அப்படின்னு நினைச்சுக்கிறான். நான் வயசுக்கு வந்தது அவனுக்கு தெரியாது.
டேய், ஆம்பளை கூட வயசுக்கு வராங்க.
ஆமா, பொம்னாட்டிக்கு வயசுக்கு வந்தா பாத்துக்கிறேன், ஆம்பளைக்கு வயசுக்கு வந்து பாக்கல நீ.
இல்லடா.
எப்போ ஒரு ஆம்பளை பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் சவுரி எகிரி குதிக்கிறானோ அப்போ வயசுக்கு வந்துட்டான அர்த்தம்.
சமாச்சாரம் அங்க இருக்குதா?
என்ன அநியாயம் பண்றாங்க இந்த பொம்னாட்டிக்கு வயசுக்கு வந்தாக்கா குச்சி கட்டுறாங்க, உள்ள உட்கார வைக்கிறாங்க, குறுக்கு உலக்கி போடுறாங்க, அத்தார விடுறாங்களா, இட்லி சுடுறாங்க, கேசரி கலறாங்க, வடை சுடுறாங்க, பாதுஷா
ஏய் பாதுஷாடா, பாதுஷா.
பாதுஷா, ஆப்பிள் ஆரஞ்சு சூத்துக்குடி,
டேய், சாத்துக்குடி.
ஏய் சாத்து கொட்றா.
சாத்துக்குடி இதெல்லாம் வைக்கிறாங்க. என்னப்பா ஆம்பளை என்னையா பாவம் பண்ணா? ஆம்பளைக்கு வயசுக்கு வந்தா மட்டும் அப்படியே விட்டுருக்கா.
அவரு என்னடா ஆச்சு?
என்னடா பண்ணாரு?
ஆம்பளைக்கு வயசுக்கு வந்தா அப்படியே விடாத. பொம்னாட்டிக்கு வடலாம் சுட்டு போடுறியா? ஆம்பளைக்கு ஒரு குவார்டர் ஒரு கோழி பிரியாணி கொடு, அவன் பாட்டு சாப்பிட்டு மூலையில படுத்து கிடக்க போறான்.
அது வேற கேட்குறியா?
ஆமாங்க, கடைசியா கடைசியா ஒரு பொண்ணு வீட்டுக்காரன் வந்து பார்த்தாங்க, மாப்பிள்ளை புடிச்சுக்குதுன்னு சொன்னாங்க.
சரி, வயசு.
உடனே கல்யாணத்தை முடிச்சுட்டுங்க.
கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
கல்யாணம் முடிஞ்சு வச்சு. இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே மெரு ஒண்ணு போவாங்களே, மறு உண்டுத்துக்க.
மறு மறு.
அதான் எங்க வீட்டை 3 நாள், மாமியார் வீட்டை 3 நாள், எங்க வீட்டை 3 நாள் சிறப்பாக முடிஞ்சு வச்சுக்க.
சரிப்பா,
என் மாமியார் வீட்டுக்கு 3 நாள் மறு உடுத்து கிளம்பிட்டேன்.
திருட்டு மறு.
திட்டு மருவே. முதல் நாள் போன அன்னைக்கு வடை பாயசார தடல் புட நான் விருது.
புது மாப்பிள்ளையாச்சா?
ரெண்டாவது நாள் கறி கஞ்சி,
தஞ்சா ஊத்துவாங்க மாப்பிள்ளைங்க.
கறி சோறுங்க.
நோம்பு கஞ்சி, ரம்ஜானுக்கு ஊத்துறாங்களே நோம்பு கஞ்சி. கறி விருதுங்க.
கறி விருந்து.
எப்படிதான் மன்னரா நீ?
ஐயோ, சும்மா இருக்க மாட்டேன் அந்த கறி விருந்துல.
ஐயா ஐயா வா ஐயா வாய பாடுற ஏரியில அணமீன் வாய தரக்குமே தெரியுது.
என் வாய் அது மாதிரியாடா தெரியுது.
கறி விருதுங்க. இப்படியே 2 நாளா சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல இருந்தேன். பார்த்தாரு என் மாமனார், என்னடா மறுப்புள்ள சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல இருக்கிறாரு, அதனால கோயிலுக்கு கொலை எதனா போலாம் அப்படின்ட்டு நேரம் வந்து மறுப்புள்ள கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு கொலை போனோம், அதனால கோயிலுக்கு போய் வரலாம் வா அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன கோயிலுக்கு போறது மாமான்னு, நம்ம திருப்பதி எருமாலை போய் தரிசிக்கலாம்.
டேய் பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள், ரேணுகுண்டலவாசன்.
திருப்பதி வெங்கடேச பெருமாள். ஏண்டு குண்டல வாசனா, ரேணுகுண்டல வாசன வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
ரேணுகுண்டலவாசன், அதே தான் அதே தான் அதே தான்.
திருப்பதிக்கு போலான்னு கூப்பிட்டாரு. சரி மாமனார் கூப்பிடுறாரு அப்படின்ட்டு நேரா திருப்பதி கிளம்பிட்டு ஐயா. ஏந்து வா அப்படி, ஏந்து வா.
ஏண்டா?
அட சேர் விடுப்பா, என்ன சேர் நீ தான் கண்டுபிடிச்ச மாதிரி அங்கிருந்து நவுந்துக்கினே வர்ற, என்ன வீல் சேர்ல வர்ற மாதிரி.
நான் ராஜாடா.
ஐயோ உங்க அம்மா தாலியா இருக்கா, நீ ராஜா தாயா? யாரு இல்லை நாங்க ஏன் அப்பப்ப சொல்லிக்கிற நீ உன் பெருமை நீயே சொல்லிக்கிற.
சரி,
நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு போனங்க.
பஸ் போல.
பஸ் ஏற்று திருப்பதிக்கு பஸ் போய்கிட்டே இருக்குது. நகரி தாண்டி பஸ் போகுது. அந்நேரத்துக்கு கண்டக்டர் டிக்கெட் கேட்டுன்னு வர்றாரு.
டேய், கண்டக்டர் அவர் வேலையை அவர் செய்கிறாரு.
அவர் வேலையை அவர் செய்யறாரு. நான் என்ன நினைச்சேன், மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதியாரா குட்டி.
சைலன் தம்பி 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 உட்காரா, பேசக்கூடாது. மகாராஜா நாய் மாரி கத்துறாப்புல, என்னப்பா என்னடா பசங்க நீங்களா?
மகாராஜா மகாராஜா நாய் மாதிரி கத்துறாரு.
என்ன சொன்னா? யார் சொன்ன?
எப்படிதான் கத்திங்கடா, எப்படிதான் கத்திங்கடா.
வெறிநாயா சொன்னையா அவரு?
ஆ
இல்ல பொட்ட நாய் கம்முனுறா.
ஒட்ட நாயா? சரி விட்றா.
ஆ ஆ
கண்டக்டர் டிக்கெட் ஏற்று வர்றாரு. நான் என்ன நினைச்சேன், மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு, மொத்த செலவு மாமனார் பாத்துக்க போறாரு அப்படின்னு நான் துட்டு ஏற்றும் போது கம்முன்னு போறேன்.
ஆ ஆ நீ சும்மா போயிட்ட.
என் மாமனார் என்ன நினைக்கிறாரு, புது மறுப்புள்ளியாச்சே மொத்த செலவு மறுப்புள்ள பாத்துக்க போறான் அப்படின்னு என் மாமனார் கம்முன்னு வர்றாரு போலுக்கு.
ஆ ஆ ஆ அவர் கம்முன்னு வராரு.
கண்டக்டர் கிட்ட வந்துட்டாரு.
ஆ ஆ ஆ
என் மூஞ்சி என் மாமனார் பார்க்க, மாமனார் மூஞ்சி நான் பார்க்க, என் ரெண்டு பேரும் மூஞ்சி கண்டக்டர் பார்த்துக்கிட்டு நின்னுங்கிறாரு.
ஒதுக்காத விட்டார் உங்க ரெண்டு பேரையும்.
கோவம் வந்து டேய் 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 யாரா அவன் கம்பளி சுத்தா, ஹேய்
ஆ
டேய் உக்காரா.
உட்கார், sit down please, take your medal seat, silence please.
ம் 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 சும்மா இருங்க, சும்மா இருங்க, இங்க பாருங்க, சும்மா இருங்க. ஆ
What is this nonsense?
Ah இவர் தான் நெட்ட பாப்பன், இவர் கொட்டை பாப்பன்.
Oh my God.
ம் ஆ
சைலண்ட்.
உடனே கண்டக்டர் கோவம் வந்துச்சு.
ஆ
துட்டு இல்லாத கம்யூனிட்டி ஏன்டா பஸ்ல ஏறுவ, அறிவு இல்லடா, வயிற்றுக்கு சோறு துண்டியா நான் சாப்பிட உங்க அம்மா லவுடிக்க போல் பார்த்தா என்ன பாக்குற, ஏய் பலார் பலார் நிறுத்துருவேன்.
ஆ ஆ யாரை பார்த்து யாரை பார்த்த?
அட பஸ்ல டிக்கெட் எடுக்காது யாரு?
நீதான்.
அப்ப கண்டக்டர் என்ன தான் கேட்பாரு.
ஆமா, எங்க கை நோக்கிறா பாவி?
ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானு, நீ.
அப்ப கை வாட்டமா இங்க தான் சொல்லுவேன்.
ஆமா. ஆ
துட்டு இல்லாத கம்யூனிட்டி ஏன்டா பஸ்ல ஏறிங்க அப்படி கை தமட்ட ரெண்டு கொடுத்து பாதி வழியில இறக்கி விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
ராத்திரி 12 மணி பைபாஸ்ல நானும் என் மாமனாரும் அம்போ நிக்கிற ரோட்ல.
ஆ ஆ எப்படி?
எப்படி திருப்பதிக்கு போனோமே, எப்படா போறதுன்னு தெரியல.
ஆ ஆ
அந்நேரத்துக்கு கிட்னிக்கு வேலை கொடுத்தோம் பாரு.
கிட்னியா? கிட்னியா எங்க இருக்குது
கிட்னி கிட்னி
கிட்னி எங்கடா இருக்குது?
கிட்னி?
கிட்னி இங்க இருக்குது, மூளை இருக்குது.
ஏய், கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது, பிரெயின் பிரெயின் பிரெயின்.
டேய் பிரியாணிலாம் இப்போ கிடையாது.
பிரியாணியை வாங்கி வந்து கொடுறா.
பிரியாணி இப்போ எங்க போறத?
ஆ ஆ
அதான் மூளைக்கு வேலை கொடுத்துங்க. இந்த பாத யாத்திரையா திருப்பதிக்கு போவாங்க பாரு, நடப்பாத்தியா, அது மாதிரி போய் சாமி பார்க்கலாமே அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டு பேசிட்டு கிளம்புனா ஐயா.
நட பாத்தியா? ஆ சரி கிளம்பிட்டீங்க.
வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் மேல் திருப்பதி போயிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ பசி.
5:30 மணிக்கெல்லாம் சாமி பார்த்துட்டோம். 6 மணிக்கெல்லாம் கீழ் திருப்பதி வந்துட்டோம். வந்து நடக்க ஆரம்பிச்சோம். பசி எடுத்துக்கிச்சு, நடந்து போனாச்சே.
ஆ குடோன்ல போட்டிருந்தா கூட அவனை ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
அட சாம்பார் சாதம் டீ கீ கொடுத்துருப்பாங்க.
ஆ
நான் பாத யாத்திரையா போக நேரம் விட்டாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
பசி எடுத்துக்கிச்சு. பாக்கெட்ல கை விட்டா வெறும் 5 ரூபாய் தாங்குது. 5 ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டாலும் பசி இறங்காது.
ஆ பத்தாது, பசியா இருக்கும்.
அதனால நடந்து போறோமே, வாய் கசப்புக்கு வெத்தலை பாக்காது போடுமே அப்படின்னு 5 ரூபாய்க்கு போய் கடைக்காரன் கொடுத்தேன்.
ஆ ஆ சரி.
வெத்தலை பாக்கு கொடுங்கன்னு 5 ரூபாய்க்கு 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
ஆ ஆந்திராவில் விலை அதிகண்டா. ஆ
அதை கூட தொட்டு நக்குவாங்களே, வெள்ளையா இருக்குமே.
ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
சின்னாம்ப சின்னாம்ப,
ஆ சுண்ணாம்பு.
நீ சுண்ணாம்பு வியாபாரமே பண்ணலாம் நீ.
யா ஆ சொல்லு சொல்லு.
சின்னாம்ப சின்னாம்ப. சுண்ணாம்பு போய் கேட்டேன், தம்பி தம்பி வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்பு துட்டு கொடுத்து வாங்கிட்டாலே அது மூளையில டப்பால இருக்குது, எவ்வளவு ஒண்ணுமே எடுத்துக்கினாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் தான் எதுலையுமே ஆத்திரம் முடிச்சுனாச்சே, எது வந்தாலும் அதிகமா இருக்கணும் எனக்கு. நேரா போனேன், டப்பால கை விட்ட சுண்ணாம்பு இல்லைன்ட்டேன்.
இம்மா சுண்ணாம்பா, 4 வெத்தல் 4 பாக்குக்க இம்மா சுண்ணாம்பா.
அலியாந்து பாக்குறேன், என் மாமனார் வெத்தலை பாக்க பிரிச்சு வச்சுக்கிறார்.
ஆ அச்சா அச்சா அச்சா.
2 வெத்தலை 2 பாக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு என் மாமனாருக்கு, ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு எனக்கு. எனக்கு உடனே கோவம் வந்துச்சு. நீ தான் வெத்தலை பாக்கு பிரிப்பியா, நான் சுண்ணாம்பு பிரிக்கிற மாதிரிட்டு இவ்வளவு சுண்ணாம்பு என் மாமனாருக்கு, இவ்வளவு சுண்ணாம்பு எனக்கு போட்டு கொய்யால ஆடு தேவை மொல்ற கதையா மொல்றோம்.
இவ்வளோ சுண்ணாம்பு போட்ட ஆடா பாருங்க.
இவ்வளவு சுண்ணாம்பு போட்டு சித்திரை மாசம் கத்திரி வெயில் வாய் இந்த பெருசு வீங்கி போச்சு, நாக்கு வெந்து போச்சு, நாக்கு வெளியே தொங்கி போச்சு.
ஆ சுண்ணாம்பாச்சாடா பாருங்க. ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் நாலு கால் பாய்ச்சல்ல நாக்கு தொங்க போட்டு அப்படின்னு நின்னுங்கிறோம்.
ஆ ஆ ஆ
அந்நேரத்துக்கு அந்த வையா ஒரு நாய் ஒண்ணு போச்சு ஐயா.
ஆ யார் நாயி?
போன நாய் சும்மா தானே போனோம். போன நாய், போன நாய்ங்க இன்னும் ஒரு நேரம் தெரியல, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யார் நாயி? யார் நாய்? யார் நாய? ஆ யாரு சும்மா நாய் இந்த நாயின்னு என்ன காட்டுற?
ஏங்க போன நாய்ங்க
அந்த வழியா போற நாய் அப்படி சொல்லலாம்.
அப்படி சொன்னா அவங்க வந்து குமுறுத்துக்கா
எப்படி கை காட்டினா தப்பு தெரியுது.
அப்படின்னா அந்த நாய் எங்களை மாதிரியே நாக்கு தொங்க போட்டு போகுது.
ஆ ஆ ஆ ஆ
இதை பார்த்தாரு என் மாமனார். அடடே, நம்மள மாதிரியே நாய்க்கு ஏதோ வியாதி பழுக்குது, இது ஏதோ சாப்பிட்டுக்குது பழுக்குது அப்படின்ட்டு இந்த நாய் பின்னால போனா நமக்கு மருந்து கிடைக்குமே அப்படி நாய் பின்னால என் மாமனார், மாமனார் பின்னால நான் மூணு பேரா போய்ங்கிறேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
போன நாய் நேரா வேலிக்கத்தான் தோப்புக்கா போச்சு.
ஆ
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் அர்ஜென்ட்டா உக்காந்து எழுதி போறான் பழுக்குது.
ஆமாம் அவர் சொல்கிறோம்.
அந்த கம்யூனிட்டி என்ன சாப்பிட்டான் ஏது சாப்பிட்டான்னு தெரியல.
ஆ
அவன் அவசரத்துக்கு உக்காந்து எழுதி போயிட்டான்.
ஆ ஆ ஆ
போன நாய் சும்மா இருந்தா கிட்ட போய் மோந்து பார்த்துட்டு கொய்யால சல சல
ஆ அக்கா
நாய் நாக்கு உள்ள இசுச்சு. இதை பார்த்துக்க நேரம் தான் என் மாமனார், என்னடா நாய்க்கு தெரிஞ்ச வைத்தியம் கூட நமக்கு தெரியலையே, இதுக்கு இதான் மருந்து பழுக்குது அப்படின்னு ரெண்டாவது ரவுண்ட் என் மாமனார் இறங்கினாரு.
ஆ ஆ ஆ ஆ
அவரு போய் சல சலானாரு பாரு. என் மாமனார் நாக்கு உள்ள இசுச்சு.
இப்போ உன்னாக்கு தான் உள்ள போகணும்.
பார்த்துக்க நேரம் நானு, என்னடா மாமனார் நாக்கு உள்ள இசுச்சு, நாய் நாக்கு உள்ள இசுச்சு, இதுக்கு இதான் மருந்து பழுக்குது அப்படின்னு மூணாவது ரவுண்டு நான் இறங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கொய்யால சுத்தமா துவச்சி எடுத்துட்டேன்.
உன்னாக்கு உள்ள போயிடுச்சா?
என் நாகம் உள்ள போயிடுச்சு, வாய்க்கு எதுவோ போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதை சாப்பிட்டோமோ வாயை துவைச்சோமோ?
நானே மாமனார் பேசிக்கின்னு வரோம். மாமனார் மாமனாரே ஏதோ திருப்பதிக்கு வந்தோம், வந்த இடத்துல ரெண்டு பேரும் தெரியா தப்பு பண்ணிட்டோம், மண்ணை துணியோ மறைய துணியோன்னு சொல்லுவாங்க.
அதை சாப்பிட்டோமோ வாயை துவைச்சோமோ?
ஏன் பப்ளிக்கா தான் சொல்லிட்டேன், நான் தான் தெரியாது சொல்றேன், அது வேற விளக்கறி என்ன?
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ மூடி வச்சுட்டீங்க.
மண்ணை துணுமோ மறைய துணுமோ வீட்டுக்கு போனா உன் பொண்டாட்டி என்ன நீயும் சொல்லாதே, என் பொண்டாட்டி என்ன நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு முடிவு எடுத்துன்னு வந்தோம். என் பொண்டாட்டி வாசிப்புலேயே நின்னுங்கிறான்.
ஆ
திருப்பதிக்கு போன மாமா வருவாரு மாமா வருவாருன்னு போன உடனே மாமா மாமா திருப்பதிக்கு போனியே நல்ல தரிசனமா, சாமி பாத்தியா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல தரிசனமா, எந்த வித குறையும் கிடையாது, சாமி நல்லபடியா பார்த்தேன். என்ன மாமா திருப்பதிக்கு போய் கம்முன்னு வர்றியே, லட்டு கிட்டு வாங்கிடக்கூடாதா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா.
ஆ ஆ ஆ
அடி யார் அவன், நாங்களே துட்டு இல்லாத நடபாதிய போய் வந்தோம், லட்டு வாங்கிடல ஒண்ணு வாங்கிடல.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி சும்மா இல்லாத நீங்க மட்டும் பீ துண்டு மே துட்டு வந்துட்டியா
இந்த சமாச்சாரம் எப்படி தெரிஞ்சுது உன் பொண்டாட்டிக்கு?
அப்படின்ட்டான். சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு மாமனார் போய் முதல்ல பொண்ணாண்ட சொல்லிட்டுக்கிறானே அப்படின்னு எனக்கு ஆத்திரம் தாங்களே.
ஆ ஆ ஆ
நான் மட்டும் துள்ளடி, உன் அப்பனும் சேர்த்து தாண்டி துண்ணோம்.
அந்த ஆள் உன்னை காய்ச்சி கொடுக்கலாம். ஏய், நீ போய் மாமனாரை காய்ச்சி கொடுக்கலாமா?
அவ யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா சொல்லிட்டுக்கிறேன்.
நட்ட பையன் கேட்டதே தப்பா போச்சா?
கட்சியில அது துண்ண கதையாகி போச்சு.
அதான் வாய் சொல்லிட்டுப்பா.